அட, நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி சரக்கு மிடுக்கு thirumavalavan முதலமைச்சருக்கான போட்டியில இல்லையா, அவர் பிரதமருக்கான போட்டியில இருக்காராம்.
ஏன் எனக்கு பிரதமர் ஆகிறது எனக்கு தகுதி இல்லையா?
அடங்கொம்மால.
அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழக கொத்தடிமை மீடியாக்கள் பண்ற நாரத்தனத்தை உண்மையிலே சகிக்கவே முடியலைங்க. கடந்த ஆறு மாத காலமாக உதயநிதி ஸ்டாலின் இந்தா வந்துட்டாரு, இந்தா துணை முதலமைச்சராக போறாரு அப்படி இப்படின்னு நாள்தோறும் பிரேக்கிங் நியூஸ் போட்டு கேவலமான வேலையை கொத்தடிமை மீடியாக்கள் பண்ணிட்டு வர்றாங்க. இதெல்லாம் பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்த்துடலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். அட, இதுக்கு எதுக்கியா வெள்ளையும் சொல்லையுமா மீசைய வச்சுட்டு முறுக்கு மீசைய வச்சுட்டு எதுக்கியா சுத்தணும் அப்படின்னு தமிழக மக்கள் இன்னைக்கு thirumavalavan அவர்களை கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா, thirumavalavan அவர்கள் சமீபத்தில் ஒரு அறிவிப்பு வெளியிட்டார். எல்லாருக்குமே தெரியும், மது ஒழிப்பு மாநாடு நடத்துறேன் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். இந்த அறிவிப்பு வெளிவந்த உடனே அந்த விடுதலை சிறுத்தை கட்சியினர் எல்லாமே அப்படியே பயங்கர உற்சாகம் ஆயிட்டாங்க. பார்த்தீங்களா தலைக்கு தில்ல பார்த்தீங்களா, ரெண்டு சீட்டை வந்து அவங்கள்ட்ட கையில காலில் விழுந்து வாங்கினாலும் அவருக்கு தில்ல பார்த்தீங்களா, கூட்டணியில் இருந்துட்டே மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு அப்படின்னு வீராவேசமா பேசிட்டு இருக்கையிலேயே உடனடியாக thirumavalavan அவர்கள் விஷயம் வேற லெவல்ல போயிட்டு இருக்கியா அப்படின்னு பயந்துட்டு பிரஸ்ஸை கூப்பிடுறாப்புல. கூப்பிட்டு என்ன சொல்றாப்புலன்னா, நான் வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்துறேன், அந்த மது ஒழிப்பு மாநாட்டில் எல்லா கட்சியினரும் கலந்துக்கிறாங்க, அதுல திமுகவும் கலந்துக்குது. பார்த்துக்கோங்க, அதாவது இவனுங்களே மது விற்பாங்களாம், அதே கட்சி வந்து மது ஒழிப்பு மாநாட்டிலையும் வந்து கலந்துக்குமா. என்ன லட்சணத்துல இருக்கு பாருங்க இவருடைய மது ஒழிப்பு மாநாடு. அதுல அடுத்த ஒரு விஷயத்த சொல்றாரு, அதுதான் முக்கியமான இடம். என்ன சொல்றாருன்னா, நான் நடத்துற மது ஒழிப்பு திமுகவுக்கு எதிரானது கிடையாது, நான் வந்து ஒன்றிய அரசை வலியுறுத்துகிறேன். இதுல கொஞ்சமாவது நியாயம் இருக்கா? இங்க சாராய கடை நடத்துறது யாரு? திமுக. திமுக அரசாங்கம் நடத்துது, அவங்க தான் இதுல வர்ற வருவாயை எல்லாமே எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா thirumavalavan அவர்கள் வேறொரு கனவுலகத்தில இருந்து நாடகம் ஆடிட்டு இருக்காரு. இந்த நாடகம் vck நடத்தின அந்த போராட்டத்திலையும் எதிரொலிச்சுது. அதுல அவங்க மகளிர் அணி போராட்டம் நடத்துறாங்க. அதுல வந்து நான்கு நான்கு பாட்டில் மது கொண்டு வரப்படுது. அந்த மது வந்து மத்திய அரசு விற்கிற மது கிடையாது. பக்கத்தில் நம்ம ஸ்டாலின் ஐயாவோட அரசு நடத்துதுல அந்த சாராய கடையிலிருந்து வாங்கிட்டு வந்த மது என்ன பண்றாங்க, கீழே ஊற்றி மது ஒழிப்பை நிறைவேற்றுறாங்க. நான்கு பாட்டில் வந்து கீழே ஊத்துறோன்னா மது ஒளிஞ்சிரும் அப்படின்னு thirumavalavan அவர்கள்லாம் நம்ப வச்சிருக்காருங்க பாருங்க. அதுதான் மிக முக்கியமான விஷயம். அதை கூட விட்டுடலாங்க. அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டவங்க ஒரு கோஷம் எழுப்புனாங்க. என்ன கோஷம்னா, ஒன்றிய அரசே ஒன்றிய அரசே, அதாவது மத்திய அரசை வந்து வலியுறுத்துறாங்களா மது ஒழிப்புக்கு.
எவ்வளவு கேவலமான அரசியலை இந்த தமிழக மக்கள் எல்லாம் முட்டாளா இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு திருமாவளவன் அவர்கள் பண்றாரு. ஆனா மக்கள் வந்து கழுவி கழுவி ஊத்துறாங்க. ஏய்யா உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா? தமிழக அரசு சாராய கடை நடத்துது, அவங்கள்ட்ட கோரிக்கை வச்சு நாங்கள் வந்து மது ஒழிக்க போராடுறோம், மது ஒழிக்கலைன்னா உங்களோட கொட்டும் கிடையாது உறவும் கிடையாது அப்படின்னு துணிச்சலாக சொல்ல வக்கில்ல, மத்திய அரசை சம்பந்தமே இல்லாமல் வம்புக்கு இழுக்கிறீங்களே அப்படின்னு திருமாவளவன் அவர்களை தும்சம் பண்ணிட்டு இருக்காங்க. இது கூட ஒரு புறங்க. ஆனா இதே திருமாவளவன் இது வேறவாய் அது நாரவாய் அப்படின்னு சொல்ற கணக்கா சில வருடங்களுக்கு முன்னாடி, அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்கல்ல, அந்த நேரத்தில் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. என்ன பேட்டினா, முதலமைச்சர் அவர்களுக்கு தைரியம் இல்லை, அவங்களுக்கு அவங்க வந்து மதுவை பற்றி பேசுனாதான் மக்களை சந்திக்க முடியும்னு நினைக்கிறாங்க,
மதுவிலக்கை பற்றி பேசாமல் மக்களை சந்திக்க முடியாது என்கிற அச்சத்திற்கு ஆளாகியிருக்கிறார் முதல்வர் என்பது அவருடைய பேச்சிலிருந்து தெரிய வருகிறது.
அதனால அவங்க இந்த மாதிரியான விஷயத்த மதுக்கடைகளை குறைப்போம் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து ஒரு இதே கிடையாது. பீகார்ல நிதிஷ்குமார் அவர்கள் ஒரே அறிக்கை மூலமாக மது ஒழிப்பை சாத்தியப்படுத்தினாரு. அப்படி பீகார்ல சாத்தியப்படுத்தப்பட்ட மது ஒழிப்பு ஏன் தமிழகத்துல முடியாது அப்படின்னு அப்ப கேட்ட திருமாவளவன் அவர்களுடைய வாய்
ஒரே கையெழுத்தில் பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த ஆணையிட்டிருக்கிறார். பீகாரில் அது சாத்தியம் என்றால் தமிழகத்தில் அது ஏன் சாத்தியமாகாது?
இப்ப எங்கேயா போச்சு அப்படின்னு மக்கள் வச்சு சும்மா வச்சு செஞ்சுட்டு வர்றாங்க. இது கூட ஒரு புறங்க, இது கூட ஒரு புறம். இப்போ வந்து கிடைக்கிற ரெண்டு சீட்டுக்கு வந்து எப்படி எப்படியெல்லாம் நம்ம கூவணுமோ, இந்த இது ரெண்டு சீட்டையும் நமக்கு கொடுக்காம விட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் பண்ணுற ஒரு நாடகம். ஆனால் அதுக்கு மீறி ஒன்று பேசியிருக்காப்புல. என்னன்னா, நான் வந்து ஆசைப்படுறது வந்து துணை முதலமைச்சரோ முதலமைச்சரோ கிடையாது, நான் வந்து பிரதமருக்கு ஆசைப்படுறேன்.
ஏன் எனக்கு பிரதமராக எனக்கு தகுதி இல்லையா? பிரதமர் ஆவதற்கு நான் ஆசைப்படக்கூடாதா?
நான் தெரியாம தான் கேட்குறேன், பிரதமருக்கு இப்போ பிரதமர் ஆகணும்னா ஒரு கட்சிக்கு எத்தனை சீட்டு வேணும் அப்படின்னு திருமாவளவன் அவர்களுக்கு தெரியுமா? இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பிளஸ் இருக்கணும். ஆனால் இவருக்கு இருக்கிறதோ ரெண்டு, அதுவும் திமுகவோட கருணை அடிப்படையில் இவங்களுக்கு கிடைச்ச சீட்டு. இதை வச்சுக்கிட்டு இவர் பிரதமராக ஆசைப்படுறாராம். சரி, இது கூட ஒரு ஒரு புறங்க. ஆனால் இதே இதில் இன்னொன்று என்ன சொல்றாருன்னா, பிரதமர் மோடி அவர்களே பிரதமர் ஆயிட்டாரு, மோடி அவர்களே பிரதமர் ஆயில நான் ஏன் ஆகக்கூடாது, திருமாவளவன் ஏன் ஆகக்கூடாது அப்படின்னு கேட்டிருக்காப்ல.
மோடி இந்தியாவின் பிரதமராகலாம், திருமாவளவன் பிரதமராக கூடாதா?
thirumavalavan சார், பிரதமர் மோடி அவர்கள் அவரால் கூட்டணி இல்லாமையே பல மாநிலங்களில் வெற்றி பெற்று எம்பிக்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள ஆள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். உங்களால் தமிழகத்தில் கூட்டணி இல்லாமல் தேர்தலை சந்திக்க முடியுமா? டெபாசிட்டாவது வாங்க முடியுமா? இப்படிப்பட்ட நிலைமையில கட்சியை வச்சுக்கிட்டு கிடைச்சதோ இருக்கிறதோ இரண்டு எம்பி, அதுவும் கருணை அடிப்படையில் திமுகவிடம் கையேந்தி கிடைக்கப்பட்ட இரண்டு எம்பி. இந்த இரண்டு எம்பியை வச்சுக்கிட்டு நான் வந்து துணை பிரதமராவேன், நான் வந்து பிரதமராவேன், அதுவும் உலகம் முழுவதும் பேராதரவை பெற்ற, உலகம் முழுவதும் எல்லா மக்களாலையும் அறியப்பட்ட பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஈக்குவலா தன்னை பேசி அல்ப சந்தோஷப்படுகிறத பார்க்கலே ரொம்ப கேவலமா இருக்குங்க, ரொம்ப கேவலமா இருக்கு. தமிழக மக்களை இப்படியெல்லாம் பேசி முட்டாளாக்கிடலாம் அப்படின்னு திருமாவளவன் நினைச்சார்னா நிச்சயமாக அது காணல் நீராக தான் முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழக கொத்தடிமை மீடியாக்கள் கடந்த ஆறு மாத காலமாக மக்களுக்கு சல்லி பைசா புரோஜனம் இல்லாத ஒரு செய்தியை தொடர்ந்து பிரேக்கிங் நியூஸா போட்டு மக்களை குழப்புற வேலையில இறங்கியிருக்காங்க. என்ன நியூஸ் பார்த்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் நாளைக்கு காலையில துணை முதலமைச்சராக பதவியேற்க போறாரு, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மூத்த நிர்வாகிகளோட ஆலோசனையில் இருக்காரு, அப்படி இப்படின்னு ஆறு மாத காலமாக நீங்க பார்த்திருப்பீங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான செய்திகள் வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு அமைச்சரும், அப்புறம் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவராக இருக்கிற அன்பில் மகேஷ் ஒரு பேட்டி கொடுப்பாரு, அவர் நிச்சயமாக துணை முதலமைச்சர் ஆவார்ப்பா அப்படி இப்படின்னு திமுகவை சேர்ந்த எல்லாருமே பேசுவாங்க. கூடவே இந்த மீடியாவும் பேசும். இது ஒரு முறை மீடியா இந்த மாதிரி வெளியிட்டு இருந்தா சரி, ஏதோ அவங்களுக்கு தெரியாம எங்கேருந்தோ ஒரு நியூஸ் வந்திருக்கு வெளியிட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனா பாத்தீங்கன்னா ஆறு மாதத்துல மாசத்துக்கு நாலஞ்சு வாட்டியாவது இந்த செய்தியை போட்டுருவாங்க. இதுக்குள்ள ஒரு நாசுக்கான ஒரு நுணுக்கமான விஷயத்தை திமுக பண்றாங்க. என்னன்னா, திமுகவோட அந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு அவங்களுக்கு திமுகவுக்கு அந்த குடும்பத்துக்கு சிங்சா அடிக்கிற கோஷ்டி இருக்குல்ல, IT wing கோஷ்டி, அவங்க என்ன பண்றாங்கன்னா மக்கள் மத்தியில், அதாவது உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதலமைச்சர் ஆக போறாரு அப்படிங்கிற விஷயத்த மக்கள் சாதாரணமாக கடந்து போகணும், மக்கள் கொஞ்சம் கூட சிந்திக்க கூடாது. என்னையா இது, அப்பா மகன் பேரன் இப்படியே இவங்களுக்கு ஓட்டு போடணுமா, இவங்க என்ன தமிழகத்துக்கு கிழிச்சிட்டாங்க அப்படின்னு மக்கள் சிந்திக்கவே கூடாது அப்படிங்கிறதுக்காக அடிக்கடி இந்த செய்திகளை வெளியிட்டு மக்களோட காதை வந்து பழக்கப்படுத்தணும், மக்களுக்கு இந்த செய்தி வந்து சாதாரணமாக மக்கள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கொத்தடிமை மீடியாக்களை கையில வச்சு திமுக பண்ற ஒரு வேலை தான் இது. அது மட்டும் இல்லாம இந்த மீடியாக்களை வச்சுட்டு இன்னொரு விஷயத்தையும் முதலமைச்சர் பண்ணிட்டு இருக்காராம். அதாவது உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆக போறார்ல, அதை யாராவது கட்சிக்குள்ள இருந்து எதிர்க்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு பயமும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்காம்.
நமக்கு தெரியும் திமுகவில் யாரும் பெருசாக அப்படி எதிர்க்க போகிறதில்ல. அப்படி எதிர்த்தா அவங்க திமுகவிலேயே வந்து இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து பரம்பரை கொத்தடிமையாக இருக்க போகிறேன் அப்படிங்கிறதுக்காக தான் திமுகவிலே தொடர்ந்து பணி செஞ்சுட்டு வராங்க. உங்களுக்கே தெரியும், சமீபத்தில் செம வைரலான ஒரு வீடியோ, ஒருத்தர் வந்து முறுக்கு மீசெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே வீராப்பா வந்துட்டு, ஐயா நான் வந்து உதயநிதி ஸ்டாலின், இன்பநிதி ஸ்டாலின் இவங்களுக்கு கொத்தடிமை வேலை பார்க்கறது தான் எனக்கு வந்து பரம்பரை தொழிலே அப்படிங்கிற மாதிரி திமுகவோட முன்னாள் எம்எல்ஏ நினைக்கிறேன் ஒருத்தர் பேட்டி கொடுத்தாரு.
அதுபோல கலைஞரின் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் கழகத்தின் சார்பில் உழைக்கின்ற கொத்தடிமைகள் சொன்னா கூட கவலை இல்லை, நாங்கள் அடிமைகள் தான்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
இப்படி இருக்கையில இந்த மாதிரி எதிர்ப்புக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் மீடியாக்கள் இந்த மாதிரி செய்திகளை பரவ விட்டு சீனியர்கள் யாராவது வந்து எதிராக பேசிட போறாங்க, ஐயோ கடைசி நேரத்தில் இவ்வளோ பில்டப் பண்ணி என்னுடைய மகனுக்கு வந்து பட்டாபிஷேகம் பண்ண முடியாமல் போயிருமோ அப்படிங்கிறதுக்காக உளவு பார்க்குற வேலைக்காகவும் இங்கே இருக்கின்ற கொத்தடிமை மீடியாக்களை திமுக பயன்படுத்திட்டு இருக்கு. எது எப்படியோ மக்கள் பிரச்சனைக்காக தமிழக மீடியாக்கள் பேசுறதே கிடையாது. கருணாநிதி டிவி போல, சுன் டிவி போல முழுக்க முழுக்க திமுகவுக்கு சொம்படிக்கிற வேலையை மட்டும்தான் இங்க இருக்கின்ற மீடியாக்கள் செஞ்சுட்டு வர்றாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரவங்கள்ட்ட ஒரு ஊர் ஊரா போய் வந்து பேட்டி எடுத்தாங்க. அது அவங்க சொன்ன விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா அடச்சை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. என்னன்னா, ஒருத்தர் சொல்றாரு, உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதலமைச்சர் ஆயிட்டார்னா தமிழகமே வந்து மாறிடும், தமிழகத்தை அவர் செழிப்பாக்கிடுவாரு, அவர் ஒரு இளைஞர், அவருக்கு எத்தனை வயசுன்னு தெரியுமாயா அப்படின்னு கேட்குற மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி கேவலமான வேலையை தமிழக மீடியாக்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வர்றாங்க. தமிழக மீடியாக்கள் யாருக்காக வேலை செய்கிறாங்க, இவங்களில் வர்ற செய்திகள் எல்லாம் பொய் அப்படிங்கிறத மக்கள் மத்தியில் எடுத்து சொல்ல வேண்டியது ஒவ்வொரு தமிழனோட கடமை. தொடர்ந்து அதை பண்ணிக்கிட்டே இருப்போம். நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.